Hi friends, welcome to Vee's Samayal. எல்லாம் எப்படி இருக்கீங்க? வாங்க, இன்றைக்கி சூப்பரான ஒரு தக்காளி சாதம் பிரியாணியை விட டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். புரட்டாசி மாதத்துக்கு இதை சாப்பிட்டிங்கன்னா இன்னி பிரியாணியே சாப்பிட மாட்டீங்க. நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ பாருங்கள், உங்களுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு என்னென்ன வேணும்னு நான் சொல்கிறேன். ஒரு ஸ்பூன் ஒரு டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் பெருசீரகம் அதாவது சோம்பு, கிராம்பு ரெண்டு, பட்டை சிறியது ரெண்டு அல்லது மூணு, உங்களுக்கு தேவைக்கேற்ப போட்டுக்கலாம். மிளகு அரை டீஸ்பூன், இது கூட பூண்டு ஒரு அஞ்சு ஆறு பல், இதெல்லாம் போட்டு கிரைண்ட் பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு இந்த ரேஞ்சுக்கு கிரைண்ட் ஆச்சுன்னா போதும், ஃபுல்லாக நம்மளுக்கு பேஸ்ட் ஆக தேவையில்லை. இப்போ ஒரு குக்கரில் மூணு டு நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சோடனே கடுகு போட்டு கடுகை பொரிய விடுங்க. கடுகு பொரிஞ்ச உடனே நாம் நீள நீளமாக ஒரு வெங்காயத்தை, பெரிய வெங்காயத்தை வெட்டி வச்சுருக்கோம். இதை போட்டு நல்லா வதக்கி விடுவோம். இது வதங்கினதையும் ஒரு மூணு பச்சை மிளகா நல்லா கீறி விட்டு சேர்த்திக்குங்க. இது கூட தேவையான அளவு உப்பு, இதையும் சேர்த்து நல்லா ஒரு டூ மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் வச்சு வேக விடுங்க. நம்மளுக்கு பொன்னிறமாகலாம் ஆக தேவையில்லை, நார்மலாக வெந்துச்சுன்னா போதும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை இதில் சேர்த்திக்கலாம். சேர்த்தி இதுவும் ஒரு டூ மினிட்ஸ் நல்லா வதக்கி விடுங்க. இது கூட சேர்ந்து வெங்காயம் நல்லா வேகும். அதுக்குள்ளே நீங்கள் ஒரு ரெண்டு தக்காளி எடுத்து நல்லா பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தக்காளி சைஸை பொறுத்து நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ மீடியம் சைஸ் தக்காளியாக இருந்துச்சுன்னா ரெண்டு போட்டுக்குங்க. ஸ்மால் சைஸ் தக்காளியாக இருந்துச்சுன்னா மூணு போட்டுக்குங்க. பெரிய தக்காளியாக இருந்துச்சுன்னா ஒன்று போட்டால் போதும். இப்போ நம்மளது ஓரளவுக்கு வந்துருச்சு. நான் ரெண்டு தக்காளி மீடியம் சைஸ் தக்காளியை பொடி பொடியாக நறுக்கி இதில் மிக்ஸ் பண்ணியாச்சு. இது நல்லா வேக வரையும் கிளறி விடுங்க. நல்லா வேகட்டும் தக்காளி. தக்காளி ஓரளவுக்கு வெந்துருச்சு. இது கூட அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், இதை போட்டு நல்லா கிளறி விடுங்க. நாம் இது கூட வேறு எந்த மசாலாவும் சேர்த்த தேவையில்லை. இதே டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். இது தக்காளி நல்லா ஓரளவுக்கு மசிகிற அளவுக்கு வேக வைங்க.
இப்போ வந்து இது கூட நம்ம ரைஸை கலந்துக்கலாம். நான் வந்து ஒன்றரை டம்ளர் பாஸ்மதி ரைஸை கால் மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சு வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்திக்கலாம். சேர்த்தி நல்லா கிளறி விட்டுக்குங்க. இதுக்கு தண்ணி எவ்வளோ வேணும்னா ஒரு டம்ளர் ரைஸுக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி அந்த ரேஞ்ச் ஊற்றணும். நீங்கள் கொஞ்சம் கம்மியாக கூட ஊற்றிக்கலாம். ரைஸ் நாங்கள் உங்களுக்கு நல்லா நீள நீளமாக வரணுன்னா கொஞ்சம் கம்மியாக கூட ஊற்றிக்கலாம். அப்படின்னா ரொம்ப கம்மியாக ஊற்றாதீங்க. ஒரு டம்ளர் ரைஸுக்கு ஒன்றே முக்கால் டம்ளர் தண்ணி ஊற்றிக்கங்க. அந்த லெவலுக்கு ஊற்றுனீங்கன்னா இன்னும் சாப்பாடு பளபளன்னு இருக்கும். இப்போது இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் வந்து உப்பு பார்த்துக்குங்க. உப்பு வந்து லைட்டாக கரிக்கிற மாதிரி இருக்கணும். அப்போ தான் வந்து ரைஸ் கூட நல்லாயிருக்கும். அப்புறம் பொடியாக நறுக்கின கொத்தமல்லி தலையை தூவி குக்கர் மூடியை போட்டு மூணு விசில் விடுங்க. மீடியம் ஃப்ளேமில் வைங்க, ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. விசிலையும் போட்டுக்குங்க. நம்மளது இப்போ மூணு விசில் வந்துடுச்சு, ஆவியும் போயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்ப்போம் வாங்க. வாவ், சூப்பரான தக்காளி பிரியாணி ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ரைஸ் உடையவே இல்லை, அப்படியே உதிரி உதிரியாக இருக்குது. மனம் சூப்பராக அள்ளுது. இது கூட ஊறுகாய், ராய்த்தா, தயிர் பச்சடி, வத்தல் இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டு செமையாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சின்னா கீழே கமெண்டில் சூப்பர்னு போடுங்க. நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணாதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.